வெள்ளை முடிய நர முடிய நல்லா கருப்பா மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கரும்புல ஹேர் ஆயில் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இவ்வளோ ஆர்டரா நானே எக்ஸ்பெக்ட் பண்ணலங்க. அவ்வளோ ஆயில் வந்து பாத்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் வீடியோ பாக்குறீங்களோ எல்லாருக்குமே வணக்கங்க. நான் என்னோட சேனல்ல வந்து கரும்புல ஹேர் ஆயில் அண்டு என்னோட ஹேர் க்ரோத் ஆயில் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேங்க ரெடி பண்ணி. அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்கிட்ட வந்து சிஸ்டர் எனக்கு கரும்புல ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நான் ஸோ உங்களுக்காக ரெடி பண்ணி சேல்ஸ்க்கு கொண்டு வந்திருந்தேன். அது எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அந்த கரும்புல ஹேர் ஆயில் தாங்க நம்ம ரெடி பண்ண போறோம். நிறைய பேர் கேக்குறீங்க கரும்புலானா என்ன, அது என்ன பண்ணுது நமக்கு, நல்ல ஹேர் க்ரோத் இருக்குமா, அது எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ என்கிட்ட கேக்குறீங்க. கரும்புலா வந்து என்ன பண்ணுனா நம்மளோட முடியை வந்து கருமை ஆக்குறதுக்கு தாங்க மெயினா யூஸ் பண்றாங்க கரும்புலா. நம்ம இந்த கரும்புலாவை வந்து ரெண்டு வகையில யூஸ் பண்ணலாம். ஒண்ணு நீங்க ஆயிலா யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஹேர் பேக்கா நீங்க வந்து எடுத்துக்கலாம். அது உங்களோட சாய்ஸ் தான். நீங்க யூஸ் பண்றதை பொறுத்து உங்களுக்கு வந்து பெனிஃபிட் மாறும். இப்போ நீங்க பேக்கா எடுத்தீங்கன்னா வாரத்துல ரெண்டு நாள் தான் போட முடியும். ஸோ உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகலாம். ஆனா நீங்க ஹேர் ஆயிலா எடுக்கும் போது டெய்லி யூஸ் பண்றீங்க. ஸோ ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும் உங்களுக்கு. இப்ப கரும்புல ஹேர் ஆயில் வந்து எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேக்குறீங்க. கரும்புல ஹேர் ஆயில் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அது வந்து ஒரு அரிய மூலிகைன்னு தான் சொல்றாங்க. ஆனா நாங்க இருக்கிற ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அவைலபிளான ஒரு மூலிகையா இருக்குதுங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நான் கரும்புலாவை வந்து சேல்ஸ்க்கு கொண்டு வந்திருந்தேன். நிறைய பேர் வாங்கிட்டு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்க வீட்டு சைடு இல்ல ஆர்டர் பண்ற இடத்துல எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சதுன்னா கூட நீங்க வாங்கி ஆயில்ல போட்டு நீங்க கரும்புல ஹேர் ஆயில் ரெடி பண்ணிக்கலாம். ஆனா இந்த கரும்புல ஹேர் ஆயில்ல நம்ம வெறும் கரும்புலா மட்டும்தான் போடுறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மூலிகை ஆட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா கரும்புலா வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ். நம்ம அது கூட வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணுவோம். மருதாணி பொடி, அவுரி இலை பொடி, செம்பருத்தி இலை பொடி, பூவு எல்லாமே யூஸ் பண்ண போறோம். நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், ஆவாரம்பூ, அது முதற்கொண்டு நம்ம எல்லாமே ஆட் பண்றதுனால பாத்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத் வந்து ரொம்ப சீக்கிரமா நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. இப்ப நம்ம வந்து ஹேர் ஆயில் ரெடி பண்ணி போலாம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்காத ஒரு மூலிகை இந்த கரிசலாங்கண்ணி. எனக்கு பாத்தீங்களா எவ்வளோ பொருள் கிடைச்சிருக்கு இந்த கரிசலாங்கண்ணின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் தாராளமா போட்டு சூப்பரான ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்றேன். வாங்க இப்ப ஹேர் ஆயில் ரெடி பண்ண போலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயில நம்ம கரும்புல ஆயில் ரெடி பண்றதுக்கு என்னென்ன பொருள் போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கரும்புல ஆயிலுக்கு ஃபர்ஸ்ட் போட பொருள் கரும்போலா இலை, கரும்போலா பழம் பாருங்க எவ்வளவு எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு, நெல்லிக்காய், வாசத்துக்காக பன்னீர் ரோஸ், ஏன்னா நம்ம எந்த கெமிக்கல்ஸும் ஆட் பண்றது கிடையாது வாசத்துக்காக. அப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் வெத்தலை, அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, மருதாணி இலை, கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இலை, அதுக்கப்புறம் கற்றாழை, இது எல்லாத்தையுமே இந்த ரெண்டு பிளேட்ல இருக்கிறதையும் நம்ம அரைச்சு ஜூஸ் எடுத்து தான் நம்ம எண்ணெயில ஆட் பண்ணுவோம். இப்போ டைரக்டா எதை ஆட் பண்ண போறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த வெட்டி வேர், ஆவாரம்பூ, வெந்தயம், கருஞ்சீரகம், இது எல்லாமே எண்ணெயில டைரக்டா ஆட் பண்ணிடுவோம். இந்த வெட்டி வேர் பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை கொடுக்குங்க. நம்ம கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஸ்மெல்ஸ் வந்து சிலருக்கு பிடிக்காம போகலாம். அதனால தான் நம்ம இந்த வெட்டி வேரும் பன்னீர் ரோஸும் நம்ம ஆட் பண்றோம். சரி வாங்க, இப்போ கரும்புல ஹேர் ஆயில் ரெடி பண்ண போலாம்.
என்ன அரைக்கிறதெல்லாம் காட்டலை, அதுக்குள்ள அதோட சாறு புளிகிறத காட்டுறோம்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் காட்டினா உங்களுக்கு ரொம்ப டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வந்து அந்த இதெல்லாம் அரைச்சி அதோட சாறை வந்து தனியாக வடித்து எடுத்து வைக்கிறோம். பாருங்கள், அதை வடித்து எடுத்ததுக்கப்புறம் அதோட சாறு எவ்வளோ செகப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து செம்பருத்தி பூவும் பன்னீர் ரோஸும் போட்டிருக்கிறதுனால மட்டும்தான் இதை நம்ம அரைச்சதுனால நமக்கு நல்ல சிவப்பு கலரில் நமக்கு இதோட சாறு கிடச்சிருக்குது. இப்போது நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவங்க அரைச்சி அதை அப்படியே ஆயிலில் போட்டு காய்க்காமல் சாறு எடுக்கிறோம் தனியாக அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி ஆயில் வந்து ரொம்பலாம் நிறைய எடுக்கலாங்க. ஜஸ்ட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் எம்எல் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த எம்எல் தான் இந்த ஆயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்க பொருள் வந்து ரொம்பவே அதிகம். இதை நம்ம அரைச்சி அப்படியே உள்ளே ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆயில் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. ஏன்னா நமக்கு பொருள் ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக இருந்தாலும் ஆயில் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நம்ம இப்போ அரைச்சி சாறை மட்டும் தனியாக எடுத்து நம்ம ஆயிலில் ஆட் பண்ணும்போது சூப்பராக அதோட எசன்ஸ் வந்து நல்லா கரெக்டான டைமில் நமக்கு ரெடி ஆயிரும். அதனால தான் நம்ம இப்போ அரைச்சி சாறு மட்டும் தனியாக எடுத்து ஆட் பண்ணுறோம். ஆயிலோட கலர் நமக்கு கிடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற மெத்தடில் தாங்க இருக்குது. நம்ம அரைச்சி போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா கருப்பு கலரில் கிடைச்ச மாதிரி கிடைக்கும் ஆயில். இதே நம்ம அரைக்காமல் அதோட சாறை மட்டும் நம்ம எடுத்து போட்டோம்னா நல்லா ப்யூரிஃபை ஆகிடுங்க. ப்யூரிஃபை ஆகி மூலிகை கலரில் அப்படியே கிடக்கும் கிடைக்கும் நமக்கு ஆயில். அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மூலிகை ஆட் பண்ணமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயிலோட கலர் வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து பச்சை கலரில் மூலிகை நிறைய ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ ரிசல்ட் நீங்கள் பாருங்கள், பச்சை கலரில் தான் எனக்கு ஆயில் கிடைக்கும். இதே நான் சாறு ஆட் பண்ணாமல் அப்படியே அந்த அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் உள்ளே போட்டு நான் காய்ச்சிருந்தேன் அப்படின்னா நமக்கு வந்து ஆயில் வந்து நல்லாவே கருப்பு கலரில் கிடைக்குங்க. அதனால் மட்டும்தான் இப்போ வந்து நமக்கு கிடைக்கிற ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கலரில் நமக்கு லைட் க்ரீன் கலரில் நமக்கு இப்போ கிடைக்க போகுது ஆயில்.
நம்ம இப்போ சுத்தமான சூப்பரான கரும்புல ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ கொஞ்சம் பேர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ஆர்டருக்காக அனுப்பி விடலாம். சூப்பரான கரும்புல ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சம் இப்போ ஆர்டருக்கு போகுது, அதனால உங்களுக்கு நான் ஊற்றி காமிச்சிருக்கேன். இப்போ எல்லாம் டெலிவரிக்கு போக போகுது. ஸோ உங்களுக்கு இந்த கரும்புல ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் தரேன், நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை யாருக்காவது நாங்கள் வீட்டிலே தயாரிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னால் நான் மெத்தேடு கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்களே வீட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. பாய்.